Hi friends, welcome to our channel Kaarakozhambu. இன்றைக்கி ஒரு சூப்பரான கதம்பம் துவையல் தான் எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு அதிகமாக சேர்க்க வேண்டாம், நல்லா கொஞ்சம் பொரியட்டும். கடுகெல்லாம் பொரிஞ்சதும் காரத்துக்கு நான் மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் இன்னும் ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வ வறுத்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய துண்டு இஞ்சை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். பத்து பல் பூண்டை உரித்து கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா வதக்கணும். கதம்பன்றது எல்லாமே சேர்ந்தது தான், அதனால தான் இதுக்கு கதம்பம் துவையல்னு சொல்கிறாங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கோங்க. நாலு தக்காளியை கட் பண்ணி வச்சுருந்த நீல வாக்கில் தான், அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்க ஆரம்பிக்கணும். ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை கழுவி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருந்தேன், கரெக்டாக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை வதக்க ஆரம்பிங்க. ஒரு மூணு சில்லு தேங்காவை திருவி வச்சுருந்தேன், அதே இப்போ லாஸ்ட்டாக தான் இதில் சேர்க்கணும் நம்ம. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ பொருள் சேர்த்தோ எல்லாம் வதங்கி கொஞ்சமாக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா நம்ம வதக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த துவையலை இட்லி, தோசை, சாதத்துலையுமே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா அருமையான ஒரு துவையல் தான் இது. கண்டிப்பாக நீங்கள் இந்த துவையலை ட்ரை பண்ணி பார்க்கணும். அவ்வளோதான். இப்போ நல்லா வதக்கி ஆற வச்சாச்சு. இப்போ ஆறுனதும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. தண்ணி விட்டிங்கன்னா டேஸ்ட் உங்களுக்கு மாறிடும். தண்ணி விடாமல் அப்படியே கெட்டியாக அரைச்சிடுங்க. சூப்பரான துவையல் ரெடி. பாய்.